வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷ்ங்க. பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து காய்கறியுமே கொஞ்சம் ஸ்லோவாக விற்பனையாச்சுங்க. தக்காளி தவிர்த்து அனைத்து காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்றைக்கி சொல்லுவாங்க எதிர்பார்த்த விட ரொம்ப ஸ்லோவாக வந்து. வாங்க எல்லா காய்கறி விலையை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில காய் பெருவெட்டு மிளகா மட்டும் எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் போயிருக்குதுங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா அறுநூறு டு எட்நூறு தானுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. செடி முருங்காய் முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா தானுங்க. மரத்துக்காய் முப்பது ரூபாயிலிருந்து விற்பனை ஆயிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் எட்நூறுரூவா தானுங்க. அவரைக்காயும் விலை குறைவுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆயிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆயிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லா காய்கறியும் விலை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் ஐநூறு டு ஏழ்நூறுவா தானே. கிலோ ஒரு முப்பது டு நாற்பது ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறு டு ஐநூறு ரேட்டில் வந்து முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஆறுநூறு டு ஏழ்நூறுவாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஏழ்நூறு. செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும் பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணாவது நாளாக எந்த மாற்றமும் இல்லைங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி காஞ்சனா மற்ற தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு புதுப்பழம் விற்பனை ஆகுதுங்க. அடுத்தது மதன்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அப்புறம் செகண்ட் குவாலிட்டி மீடியம் சைஸ் பொடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக இரநூறுவாய்க்கு கீழே வந்து தக்காளி இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. புதினாங்க, புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் புதினா தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து ஒரு முட்டைக்கோசுங்க, முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முப்பது டு நாற்பது ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. செகண்ட் குவாலிட்டி இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் முப்பது ரூபாய்க்கும், வெட்டு கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸ் ஏழ்நூறுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பது. மரநெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பப்பாளி பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி நாற்பது ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டியும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறுரூவாய்க்கும், சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோமாங்க நல்ல சீசனுக்கு இப்போ இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறு முந்நூற்றி ஐம்பதுக்கு தான் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்றைக்கி ரேட் இறக்குங்க. பதினஞ்சு டு பதினேழு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையை கடைசியில் நூறுரூவா வரைக்கும் வெண்டைக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து கொத்தவரங்காய்ங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தவரையாக இருந்தால் முந்நூறு முந்நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நூறுரூவாய்க்கு கூட கொத்தவரங்காய் கடைசியில் கொடுத்துக்கிறாங்க. கொத்தவரங்காய் செகண்ட் ஹாஃப் மத்தியானம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகிடுச்சுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுலேயே பவானி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஏழ்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூத்தி ஐம்பது இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் பத்து கிலோ கொண்ட பேக் பத் ஐம்பது ரூபாயிலிருந்து சரி ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பத்து கிலோ பேக் ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. புள்ளி பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது டு ஐம்பது ரூபா ரேட்டில் வந்து வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை தெளிவான வெங்காயம் இருந்ததுன்னா எட்நூறு டு ஆயிரம் ரூபா ரேட் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனையாக இருக்குது. வெங்காய விலை திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஸ்லோனே சொல்லுவாங்க. விதை வெங்காயம் பார்த்தீங்கன்னா இதே பழைய பட்டக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே நாற்பது ரூபா ரேட்டில் வாங்கிக்கிறாங்க. நாற்றுக்காய் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஓவராலாக கொஞ்சம் ஸ்லோவான பொசிஷனில் இருக்குதுங்க. நல்ல காய் நாற்பத்தஞ்சு ரூபாய், மீடியம் சைஸில் நாற்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. மார்க்கெட் எல்லா பக்கமும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு மேலே விற்கலைங்க. நார்மல் ரேட் இவ்வளோ தானுங்க வெங்காயத்தில். மைசூர் வெங்காயம் வர்றதுனால தான் விலை இறங்கியிருக்குதுங்க. மைசூர் வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டச்சோடு வந்தாலும் காய் ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து திருப்பூரில் கொடுத்துட்ருக்குறாங்க ஒரு கிலோ. பெரிய வெங்காயங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும். செகண்ட் குவாலிட்டி பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்தே கிடைக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூசணிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காலிஃப்ளவராக இருந்தால் பதினஞ்சு பூவே பார்த்தீங்கன்னா முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இருபத்தி நாலு பூ ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
தேங்காயிலேயே மூணு டைப் வருதுங்க. சிறிய ரக தேங்காய், மீடியம் சைஸ், பருவட்டு தேங்காயின்னு. நச்சுப்பொடி பார்த்தீங்கன்னா தேங்காய் பன்னெண்டு ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் இருபத்தி நாலு ரூபாய்க்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி பருவட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க, வாட்டர் மெலன் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கருப்பு கலர் காய் வருதுங்க. நாற்பது கிலோ மூட்டையை இரநூறுவாய்க்கு தான் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல தெளிவான காய். ஆனால் காய் கொஞ்சம் சைஸாக இருக்குதுங்க. அதுலேயே கழிச்சு காய் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கிதுங்க. தர்பூசணி விலை வந்து கம்மிங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொய்யாப்பழங்க, கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொய்யாப்பழமாக இருந்தால் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தக்காளி இதே எவ்வளோ ஸ்டாண்டாக நிற்குமான்னு நேற்றும் கேட்டிருந்தீங்க, இன்றைக்கும் கேட்குறீங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா வெளியே ஆந்திரா தக்காளி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் குறைஞ்சிக்கிச்சுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா குறையறக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தானுங்க. இருந்தாலும் நம்ம வந்து நூறு சதவீதம் சொல்ல முடியாததுக்கு என்ன காரணம்னா வெளியில் எங்கேருந்து வேணால் ஒரே நைட்டில் கொண்டு வந்துடுறாங்க தக்காளியை. ஆனால் விலையில வந்து ஏறாட்டி குறையறக்கு வாய்ப்பு கம்மிங்க. வரும் நாட்களில் ஏறக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நன்றி.